கடந்து வந்த பாதை யூடியூப் சேனலில் பயணிக்கும் அனைவருக்கும் வணக்கம். வார ராசி பலன் கோச்சார பலன். மேசம் முதல் மீனம் வரை வார ராசி பலன். முதலாவதாக மேசராசி. மேசராசி அன்பர்களுக்கு நினைத்த காரியங்கள் நன்மையுடன் நடக்கக்கூடிய வாரம். எதிர்பார்த்ததில் எதிர்பார்த்தபடி நடக்கும். சற்று யோசித்து எக்காரியத்தில் இறங்கினாலும் அந்த காரியத்தில் வெற்றி காணக்கூடிய நேரம். மேசராசி அன்பர்கள் உங்கள் குலதெய்வத்தை வணங்கி வர உங்களுக்கு எவ்வித குறையும் வராது. ரிஷபராசி அன்பர்களுக்கு, ரிஷபராசி நேயர்களுக்கு எதிர்பார்த்தது எதிர்பார்த்தபடி நடக்கும். பண வரவெல்லாம் வராத இருந்ததெல்லாம் இந்த வாரம் வந்து சேரக்கூடும். எந்த இடத்துல சென்றாலும் அந்த இடத்துல வந்து நன்மை உண்டாக்கக்கூடிய வாரம். சிந்திச்சு யோசிச்சு எக்காரியத்தில் இறங்க காரியம் கைகூடியும். ரிஷபராசிக்கு வணங்க வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர். மிதுன ராசி அன்பர்களுக்கு, மிதுன ராசி நேயர்களுக்கு நினைத்த காரியத்தில் சிறு சிறு கோளாறு ஏற்பட்டு வருது, சிறு சிறு சங்கடங்கள் ஏற்பட்டு வருது, தடைகள் வந்துட்டு இருக்குது. அந்த தடைகள்லாம் நீங்கிரும், ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. இந்த வாரத்தில் சற்று தாமதமாக தான் இருக்கும் மிதுன ராசிக்கு. ஆகையினால உங்களுடைய ராசி பலனுக்கு நீங்கள் விநாயகர் பெருமான் வணங்கி வர உங்களுக்கு நன்மை நடக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு உண்டாகும். கடகராசி நேயர்கள், கடகராசி அன்பர்களுக்கு எந்த கலக்கங்கள்லாம் இனிமேல் மாறுது. வெளியூர் சென்றவங்களால ஒரு நல்ல செய்தி ஒன்று வந்து சேரக்கூடிய நேரம். கடகராசிக்காரர்களும் சில சில காரியங்கள் ஆகுமா ஆகாதா அப்படின்னு நினச்சிட்டு இருந்த காரியமெல்லாம் இந்த கடகராசிக்கு நன்மையோட முடியக்கூடிய நேரம். நீங்கள் விஷ்ணு பிரம்மா வணங்கி வர உங்களுக்கு நன்மை உண்டாகும். பிரம்மா வழிபாடு உங்களுக்கு மிக சிறப்பை தரக்கூடிய நேரம் கடகராசிக்கு. சிம்மராசி நேயர்களுக்கு, சிம்மராசிக்கு எண்ணிய காரியங்கள் எண்ணத்தின்படி நடக்கும். கொடுக்கல் வாங்கல் எல்லாம் சற்று தாமதமாக இருந்த காரியமெல்லாம் இனி நன்மையாக உண்டாகக்கூடிய நேரம். அவர் வர்றாரு, அவர் வருவார், அவர் வருவாருன்னு நீங்கள் எதிர்பார்த்துருப்பீங்க, அவர் வந்துடுவார். ஆனால் வார இறுதியில் நன்மை நடக்கூடும். ஃபஸ்ட்டு வந்து சிம்மராசிக்காரர் கொஞ்சம் யோசிச்சு இந்த காரியத்தில் நினைவு தான் நன்மையை தரக்கூடும். வார இறுதியில் சிம்மராசிக்கு மிக சிறப்பாக இருக்கும். பெருமாள் வழிபாடு மிக சிறப்பை தரும். கன்னிராசி நேயர்களுக்கு, கன்னிக்கு எந்த ஒரு சங்கடங்கள் இருந்தாலும் அந்த சங்கடங்கள் மாறும். கன்னிராசிக்கு கணவன் மனைவிக்குள்ளே ஏற்பட்டு வரும் சிறு சிறு சங்கடங்கள்லாம் மாறக்கூடிய நேரம். கன்னிராசிக்கு நல்லதொரு யோகத்தையும் உண்டாகக்கூடிய நேரம். நினைச்ச காரியங்கள் நன்மை உண்டாகும். கன்னிராசிக்காரர்கள் எந்த இடத்தில் சென்றாலும் அந்த இடம் சிறப்பாக இருக்கும். இந்த வாரம் துர்க்கை அம்மன் வழிபாடு உங்களுக்கு மிக சிறப்பு தரும். துலாம் ராசி நேயர்கள், துலாம் ராசி நேயர்களுக்கு சிறு சிறு கலக்கங்கள்லாம் மாறுது. துலாம் ராசிக்காரர் திட்டம் போட்டிருந்த காரியத்தில் சிறு சிறு சங்கடங்கள் ஏற்பட்டு இது ஆகுமா ஆகாதான்னு நினச்சிட்டு இருந்தீங்க. அந்த காரியமெல்லாம் இந்த துலா ராசிக்கு இந்த வாரம் நடக்கும். வெகு நாளாக பிளான் போட்டு வச்சிருந்தது, வெகு நாளாக இந்த துலாம் ராசிக்காரர் கனவு வச்சுட்டு இருந்தது, அதில் ஒரு நல்ல செய்தி இந்த வாரம் வந்து சேரக்கூடிய நேரம். இந்த துலாம் ராசி நேயர்கள் சிவன் வழிபாடு மிக சிறப்பை தரும்.
விருச்சிக ராசி நேயர்களுக்கு எண்ணி எண்ணம் எண்ணத்துப்படியே முடியும். விருச்சிக ராசி நேயர்கள் ஒரு கணக்கு போட்டு வச்சுக்கிறீங்க, இதில் ஆகும், இதில் நடக்கும், இவ்வளோ வாங்கியிருக்கிறோம், இதை நம்ம கரெக்டாக செஞ்சிடலாம் அப்படின்னு கணக்கு போட்டு வச்சுருக்கிறீங்க. உங்களுடைய கணக்கு கணக்குப்படியே நடக்கும். உங்களது எண்ணத்துப்படியே நடக்கக்கூடிய வாரம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு எதிர்பார்த்த காரியத்தில் நன்மை உண்டாகக்கூடிய நேரம் தான். எதையும் நினைக்க வேண்டியதில்லை. நவக்கிரக சுவாமி வழிபாடு மிக சிறப்பை தரும். தனுசு ராசி நேயர்களுக்கு குறிச்சிட்டு இருக்கிற ஒரு காரியம் இந்த வாரத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு நன்மையோடு இருக்கும். தனுசு ராசிக்காரருக்கு வெளியூர்லேருந்து ஒரு நல்ல செய்தி வருது. நீங்கள் மனசில் ஓட்டு ஒரு காரியத்தை குழப்பிக்கிட்டே இருக்கிறீங்க. இது என்னடா இப்படி இருக்குது, என்னடா இப்படி இருக்குது அப்படின்ட்டு மனசுட்டு அதுக்கு ஒரு நிவர்த்தி இந்த வாரத்தில் உண்டு. தனுசு ராசிக்காரர்கள் மனசில் போட்டு குழப்பிட்டு இருக்கிற காரியம் இந்த வாரத்தில் நிவர்த்தி ஆயிரும். கலக்க வேண்டியதில்லை. நீங்கள் அர்த்தநாரி ஈஸ்வரர் வழிபாடு இந்த தனுசு ராசிக்கு மிக சிறப்பாக இருக்கும். மகர ராசி நேயர்களுக்கு குறித்த காரியத்தில் குழப்பங்கள் இல்லாமல் முடியும். மகர ராசிக்கு கொடுக்கக்கூடிய ஒரு யோகம் இந்த வாரம் இருக்குது. எந்த பழைய காசாக இருந்தாலும் சரி, முதலே நாம் கொடுத்துருக்குறோம், அது வெகு நாளாக இழுக்குது, அதை வெகு நாளாக வந்து இவங்க வந்து இந்த பிரச்சனையை பண்ணிகிட்டே இருக்கிறாங்க, இவங்களால இந்த பிரச்சனை நம்மளுக்கு வந்துட்டே இருக்குதேன்னு நீங்கள் மனசில் போட்டு குழப்பிட்டு இருக்கிற காரியம் இந்த வாரத்தில் நிவர்த்தி ஆகுது மகர ராசிக்கு. மகர ராசிக்கு தட்சிணாமூர்த்தி வழிபாடு மிக சிறப்பு தரும். கும்பராசி நேயர்களுக்கு நினைத்த காரியங்கள் நினைத்தபடி முடியும். கலக்கங்கள்லாம் உங்களுக்கு மாறக்கூடிய அமைப்பு தான். இந்த வாரத்தில் வந்து எந்த ஒரு கலக்கம் இருந்தாலும் இந்த கலக்கம் எல்லாம் மாறிடும். நன்மை உண்டாகக்கூடிய நேரம், யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். கும்பராசிக்கு துணிஞ்சு செய்யலாம், காரியங்கள் கைகூடும். உங்களுடைய ராசி பலனுக்கு முருகப்பெருமான் வழிபாடு மிக சிறப்பு தரும். இறுதியாக மீனராசி. மீனராசி நண்பர்களுக்கு கொடுக்கல் வாங்கல இருந்த பிரச்சனையெல்லாம் நீங்கும். வரவு வந்தது செலவாயிருச்சு, காசு வந்தது போயிருச்சு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிற பிரச்சனைகள் இந்த மீனராசிக்கு இந்த வாரம் ஒரு சால்வ் ஆயிரும். மீனராசியில் அரசு பணியில் இருக்கிறவர்கள் மிக கவனம் தேவை. அரசு பணியில் இருப்பவர்கள் இந்த மீனராசி நேயர்கள் மிக கவனம் தேவை. வார இறுதியில் சிறப்பாக இருக்கும். இந்த மீனராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் சூரிய நமஸ்காரம் மிக சிறப்பை தரும் மீனராசி. மீண்டும் உங்களை இதே நிகழ்ச்சியில் அடுத்த வாரம் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது தி செல்வராஜ் ஜோதிடர்.
இந்த வீடியோக்கான கேள்வி, கடகராசி வழிபட வேண்டிய கடவுள் எது? கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.